ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மீன் தாங்க ஓரா மீன். ஓரா மீன்களில் அதிகமான கவுச்சை அடிக்கும். கவுச்சை அடிக்கக்கூடிய இந்த ஓரா மீனை கவுச்சை இல்லாமல் எப்படி ருசியாக சமைச்சு சாப்பிட்றது, அதுக்கு எப்படி சுத்தம் பண்ணால் இந்த மீனை கவுச்சை இல்லாமல் சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறதுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு. ஓரா மீன்களை பொறுத்தவரையே ஓரா மீன்களுடைய தோல் பகுதியில் தான் அந்த கவுச்சை ஸ்மெல் இருக்கும். இந்த தோல் பகுதியை அகற்றிட்டாலே வந்து கவுச்சை இல்லாமல் இந்த ஓரா மீனை நம்ம சமைச்சு சாப்பிட்றலாங்க. ஒரு சில பேர்னால தோலை உரிக்க முடியும், ஒரு சில பேர்னால தோலை உரிக்க முடியாதுல. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. வீடியோ முழுவதையும் பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஓரா மீன்ல இருக்கக்கூடிய கூர்மையான முள்களை எல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த கல்லில் போட்டு உரசி எடுக்கும். ஏன்னா வந்து ஓரா மீன் தோள்கள்ல எல்லாம் வந்து கவுச்ச தன்மைகள் இருக்கும். இதை ஓரா மீனை ஒரு சில பேர் சமைக்கும் போது தோலை உரிச்சு சமைப்பாங்க. அப்போ கொஞ்சம் கவுச்ச தன்மைகள் மாறும். இதே வீட்டில எல்லாம் ஆம்பளைங்க இருந்தால் தோலை உரிச்சு கொடுத்துருவாங்க. ஒரு சில பெண்கள் தோலை உரிப்பாங்க, ஒரு சில பெண்கள் தோலை உரிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தாங்க நம்ம வீடியோ. ஓரா மீனை கல்லில் போட்டு உரசுக்கு முன்னாடி பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ தோலை உரிச்ச மணியே இருக்குதா? தோலை உரிக்க சிரமப்படுறவங்க வந்து இப்படி கல்லில் போட்டு உரசுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க.